ஒழுக்கம் என்ற வாழ்க்கை அல்லாஹ் தஆலா சிலருக்கு இயல்பா கொடுத்திருப்பான். வெக்கம், நாணம், ஒழுக்கம் கொடுத்திருப்பான். இவன் சிந்தனை எப்ப பார்த்தாலும் தவறாக போறதும் சினிமா போறதும் ஒழுக்கம் கெட்டு போறது எப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பான். அவன் என்ன சொல்ற அர்த்தம், அல்லாஹ்வுக்கு ஒரு செய்தி சொல்றான், என்ன, இந்த ஒழுக்கம் என்ற வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இந்த நியமத்தை எனக்கு பிடிக்கலன்னு அல்லாஹ் படிப்படியான சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைது லா யஅலமூன், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் தஆலா அதுல என்ன செஞ்சிருவான், ஈடுபடுத்தி எந்த நியமத்தை நீ வானான்னு சொன்னா அதை எடுத்துருவான். எல்லா பாவத்தை லேசாக்கிடுவான். எப்படி எல்லா பாவத்தையும் எல்லாம் லேசாக்கிடுவான். லேசாக்கி விட்டா என்ன, அதனாலதான் இமாம் இப்னுல் ஜௌசி சொல்கிறார்கள், அல் மஅசியத்து பஅதல் மஅசிய அதாப். ஒரு பாவம் செஞ்ச பின்னால் இன்னொரு பாவம் செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கிறது உங்களுக்கு அல்லாஹ் செய்யற தண்டனை, அல்லாஹ் தஆலா தரக்கூடிய ஒரு தண்டனை. என்ன காரணம்? நீங்க விரும்பல, நியாமத்தை பறிச்சுட்டான். எனவே இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். தங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியாமத்தை அவர்களாக மாற்றிக்கொண்டு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அதை பறித்து விடுவான் என்பதை பார்க்கிறோம்.